ராம் ஓகேங்க Madhavan sir. Hello friends, good night. <laughs>
அண்ணே, அவரு சொல்றதை எதையும் நம்பாதீங்க. அவர் அப்படிதான்.
Oh God. அவன் புறம்போக்கு அப்படிதான் கேட்டுட்டு இருப்பான் போற வர பொண்ணு.
சார், ராம் சார், எங்க உங்க லவ்வரை காட்டவே இல்லை? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? எல்லாரும்
சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்க சாப்பிட்டீங்களா? உங்க லைவுக்கு வந்தாங்களா ஐஷு சிஸ்டர்?
என்ன பொன்மொழிகள்.
உங்க லைவுக்கு வந்தாங்களா?
ஆதி தேவதை சாப்பிட்டீங்களா? நலமா? எப்படி இருக்கீங்க? ராம் சார், லவ் மேரேஜ் பண்ணிட்டீங்களா? இன்னைக்கு தான் ஏதோ லவ் மேரேஜ் பண்றேன்னு சொன்னீங்க.
<laughs>
நீங்க லவ் மேரேஜ் பண்ணிட்டு இருப்பீங்க, எனக்கு தெரியும்.
வணக்கம், நல்லா இருக்கேன். Sanjay brother, Venkat hi. Hi madam, hi. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் மாதவன், பிரியாணி.
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு உங்க வீட்டில்?
நீங்க சாப்பிட்டீங்களா?
தெரியும், தெரியும். உன் லவர் யாருன்னுட்டு தெரியும். இதான் WhatsAppல மூஞ்சியே இல்லாம அனுப்பி வச்சிருந்த பாரு.
இந்த இந்த மாதிரி முழுக்கட்டையாக ஒன்று தெரியுது பாரு, என்னது சண்முகம் கமநாட்டி அந்த மாதிரி தான். உங்கள் ஆத்தாவை போய் கேள, சண்முகம் புறம்போக்கு போடா போட, ஃபேக் ஐடிக்கு பிறந்த ஃபேக் ஐடி போட. ஹாய் சசிகுமார், ஹலோ.
அத தான் சொல்றேன். ரிசப்ஷனுக்கு வந்துடுறேன். கவலைப்படாத. ஓகே.
ஓகே.
எல்லாரையும் கூப்பிடு. எல்லாரும் வருவாங்க. ராமோடைய ரிசப்ஷன். ஆனா கிஃப்ட் மட்டும் கேட்கக்கூடாது. ஓகே. உன்னோட கல்யாணத்துக்கு வருவோம். வேணா சாப்பிடுவோமே தவிர, ஒரு ரூபா சாக்லேட் வாங்கி தர மாட்டோம் அவ்வளோதான்.
சரிங்க, அவ்வளோதான்.
Present sir. Okay sir. சரி எல்லாருக்கும் காட்டு. உன் லவர் ஃபேஸ் எல்லாரும் பார்க்கட்டுமே.
ஹாய் ஸ்ரீனிவாசன், வணக்கம். சாப்பிட்டாச்சா?
அப்படி சொல்ல சொல்லக்கூடாது ராம்.
ஹாய் நவீன், ஹலோ.
எல்லாரும் வாங்க என் லவ்வர பாருங்கன்னு சொல்லு. ஓகேயா?
பொண்ணே கிடைக்கல பொண்ணே கிடைக்கலன்னு புலம்பிருந்தான் அவன்.
பொய் பொய்யி. இன்னைக்கு ஒரு கல்யாணம் பண்ணியிருக்காரு. நேத்து ஒரு கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஆக மொத்தத்துல ரெண்டு கல்யாணம். ஹாய் விக்டர் வாங்க. ஹாய் சாதிக்.